வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்னைக்கு எங்களுக்கு என்ன கிடச்சிருக்குன்னு பாருங்க. நல்லா பொடி ஓலைக்காய் நண்டுக கிடச்சிருக்குது பாருங்க. இந்த ஓலைக்காய் நண்டை வச்சு நாங்கள் இன்னைக்கு நண்டு சூப்பு சமைச்சு சாப்பிட போகிறோம். சூப்பு செஞ்சு இந்த நண்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பொடி நண்டாக தான் சூப்புக்கு எடுத்துக்கிறோன்னு. எங்களுக்காண்டி இன்னைக்கு நல்லா பொடி நண்டு ஓலைக்காய் நண்டாக கிடச்சிருக்குது. இந்த நண்டை வச்சு தான் சூப்பு செய்ய போகிறோம். ஏன்டா பானு சிஸ்டருக்கெல்லாம் ரொம்ப இருமல் சளியாக இருக்குது. எங்களுக்கும் தொண்டை அப்பப்போ இருமிக்கிறோம், சளி வேற பிடிச்சிக்கிறது, தடுமம் வேற பிடிச்சிக்கிறது. இதுக்கு வந்து நாங்கள் நண்டு சூப்பு செஞ்சு இன்னைக்கு இந்த மதிய வெயிலுக்கு செமையா சூப்பு செஞ்சு குடிக்க போகிறோம். இப்போ நம்ம நண்டு சூப்புக்கு வந்து நண்டை உடச்சி தோடை உடச்சி நம்ம சுத்தம் செஞ்சு எடுத்துக்கிருவோம். எப்படி நம்ம நண்டு சூப்பு செய்ய போறோம்னு தொடர்ந்து வீடியோவை பார்க்கலாம். நண்டு வந்து ரொம்ப பொடி நண்டா இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இந்த பொடி நண்டுல தான் நல்லா பவர் இருக்கும். அந்த சாறு சூப்பு போட்டு குடிச்சோம்னா நல்லா சளி இருமல் தடுமம்லாம் இறங்கிரும். குழந்தைகளுக்கெல்லாம் இப்படி டயத்துல வச்சு கொடுங்க நண்டு சூப்பு வச்சு. இருமல் சளி இருந்தாலும் போயிரும். நண்டை வந்து நம்ம நல்லா உடச்சி எடுத்தாச்சு. இப்போ சுத்தமாக கழுவி எடுத்துக்கிட்டு நம்ம அடுப்பில் கொண்டு போய் விறகடுப்பில் போய் நம்ம இப்போ சூப்பு ரெடி பண்ணுவோம். இப்போ நம்ம நண்டு சூப்புக்கு என்னென்ன பொருள்லாம் எடுத்துருக்குறான்னு பாருங்க. சீரகம், மிளகு, மிளகா, இஞ்சி பூண்டு, தக்காளி, புதினா, மல்லி இலை தாங்க. இப்போ அம்மிலேயே அரைச்சி எடுத்துக்கிருவோம். நாங்கள் நண்டு சூப்பு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகிருச்சு. இன்னைக்கு தான் எங்களுக்கு பொடி நண்டு கிடச்சது. ஏன்டா இப்போ வந்து கொஞ்சம் பனி உளுந்துக்கிட்டு இருக்குது, அதனால தடுமம் பிடிச்சிக்கிறது, சளி இருமல் இருக்கிறதுனால நாங்கள் இன்னைக்கு நல்லா நண்டு சூப்பு வச்சு குடும்பத்தோட சந்தோஷமா சூப்பு குடிக்க போறோம். நீங்களும் வாங்க, மறக்காம சூப்பு குடிக்கலாம்.
நம்ம உரப்புக்கு வந்து தேவையான அளவு மிளகாய் எடுத்துக்கிருவோம். நீங்களும் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நண்டு சூப்புக்கு உரப்பு வேணும்டா கொஞ்சம் கூட்டிக்கோங்க, உரப்பு கம்மியாக வைக்கணும்டா கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கிருவோம். ரொம்ப ஊற்றலை. இப்போ அம்மியில் நல்லா நம்ம நச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து சூப்பு எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்க. வாரத்தில் ஒரு முறை இப்படி குழந்தைகளுக்கு நண்டு வாங்கி நண்டு நண்டு சூப்பு செஞ்சு கொடுங்க. குழந்தைகளுக்கு இருமல், சளி, தடுமம் எதுவுமே பிடிக்காதுங்க. குழந்தைகள் எப்பயுமே ஆரோக்கியமாக இருக்கும். ஆனால் நிறைய பேர் நண்டு சூடுன்னு சொல்கிறீங்க. சூடுன்னுலாம் நினைக்காதீங்க. நண்டு ரொம்ப உடலுக்கு ஆரோக்கியமானது. விறகடுப்புல மண் சட்டி வச்சாச்சு, எண்ணெயை ஊற்றியாச்சு, நல்லா சூடேறிச்சு. இப்போ கடுகு சேர்த்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சூப்புக்கு. சூப்புக்கு வந்து நம்ம தாளிச்சிட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷாக நண்டை உடச்சி சுத்தம் செஞ்சு வச்சிருக்கிற நண்டை வந்து வதக்குனதுல சேர்த்து விட்டுறணும். வதக்கி கொஞ்சம் நேரம் மூடி வச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம அம்மிலே அரைச்சி எடுத்து தண்ணி கழுவி இருக்கோம், அதை ஊற்றி கொஞ்சம் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு மூடி வச்சிடணுங்க. நல்லா கொதிச்சு கொஞ்சம் நல்லா கொதிச்சு வாசம் வெளியே வரச்சுல சூப்பை நம்ம ரெடியாக்கிக்கிடுவோம்.
இப்போ மண் சட்டியில தான் வச்சிருக்கேன். மண் சட்டியில வச்சாலே சூப்பு அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கும். இப்போ வந்து நம்ம இஞ்சும் பூண்டையும் வதக்கி விட்டுருவோம் வெங்காயத்தோட சேர்த்து. நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வாடை மாறத்துக்கும் நல்லா வதக்கிக்கிருவோம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ அம்மிலேயே அரைச்சி எடுத்ததை இப்போ சேர்த்துக்கிருவோம். இப்போ நண்டை சேர்த்துருவோம். இப்போ வந்து நம்ம நல்லா வதக்கி விட்ட மசாலாவில் வந்து இப்போ நண்டை போட்டு நல்லா வேக விட்டுக்குருவோம். வேக விட்டதுக்கு அப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கொதிக்க விட்டுருவோம். நண்டு சூப்பு ரெடியாகிருங்க. செம்ம டேஸ்டாக இருக்கும். அதுவும் மண் சட்டியில், அந்த காலத்தில் உள்ளவங்களாம் மண் சட்டியில தான் சமைச்சு சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டாக இருக்கும். அதனால தான் நான் மண் சட்டியில் வச்சிருக்கிறேன் நண்டு சூப்பு. இப்போ பாருங்க, அப்படியே வாசத்தை பாருங்க. அப்படியே சூப்பு மாதிரியே, சூப்பு எப்படி கடையில வைப்பாங்க அந்த சூப்பு மாதிரியே மணக்குதுங்க. இப்ப வந்து நம்ம அம்மியில அரைச்சு கழுவி எடுத்த தண்ணியே இப்ப சேர்த்துக்கிருவோம். தேவையான அளவு. இப்ப மஞ்சத்தூள் சேர்த்துக்கிருவோம்.
இப்போ மூடிக்கிருவோம். நாங்கள் இப்போ நண்டு சூப்புக்கு வந்து கொஞ்சோண்டு மல்லித்தூள், மிளகுத்தூள், சீரகத்தூள் கலந்து விட போகிறோம். கொஞ்சம் புதினாவும் மல்லி இலையும் தூவி விட்டுருவோம். நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ பார்ப்போம் நண்டு சூப்பு ரெடி ஆகிட்டாண்டு. பாருங்க, கம கம வாசத்தோட நண்டு சூப்பு ரெடி ஆகிருச்சு. இப்போ இறக்கி வச்சு நல்லா சுட சுட நம்ம சூப்பை இப்போ குடிச்சிருவோம். பாருங்க, இப்போ வந்து நண்டு சூப்பு ரெடி ஆகிருச்சு. நம்ம இப்போ சுட சுட நண்டு சூப்பை குடிச்சிருவோம். சூப்பை பாருங்க, நல்லா கம கம வாசத்தோட நண்டு சூப்பு ரெடியாகிருச்சு. நல்லா வாசத்தோட நண்டு சூப்பு ரெடி ஆகிருச்சு. இப்போ நான் நண்டு சூப்பை குடிச்சிட்டு நான் சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு.
சாப்பிட்டுட்டு சொல்கிறேன்னு சொல்லு.
அருமையான நண்டு சூப்புங்க. உண்மையிலே காரம், உப்பு, உரப்பு உண்மையிலே வேற லெவல் தாங்க. நீங்களும் மறக்காம இதே மாதிரி பொடி நண்டு கிடச்சிச்சுன்னா விடாதீங்க. வாங்கி நல்லா இந்த மெத்தடுலயே நீங்க சமைச்சு நண்டு சூப்பு குழந்தைகளுக்கெல்லாம் கொடுங்க. ரொம்ப உடலுக்கு ஆரோக்கியமானது. ஆனா நண்டு வந்து சூடுன்னு நான் சொன்னேன் இல்லை, சூடு தாங்க. இருந்தாலும் இருமல், சளி, நோய் எல்லாத்தையும் சரிப்படுத்திடும். காய்ச்ச மண்டையடி வந்தா கூட சரியாயிருங்க. சூப்புக்குள்ள நண்டை போட்டிருந்த பாருங்க, செம்ம டேஸ்டா இருக்கு.
உண்மையிலே நண்டு சூப்பில் நண்டை பாருங்க, உடச்சி நான் பொடி பொடி நண்டையும் ரெண்டு ரெண்டு பீஸாக போட்டிருக்கேன். செம்ம டேஸ்ட். இதில் உள்ள உப்பு சாரம் காரம் எல்லாம் இறங்கி வேற லெவல் தாங்க. நீங்களும் இதே மாதிரி மறக்காம நண்டு சூப்பு வச்சு சாப்பிடுங்க. பிள்ளையெல்லாம் பள்ளிக்கூடம் போயிட்டாங்க, நான் ஒரு ஆள் தான் இருக்கிறேன். நான் குடிக்கிற நண்டு சூப்பை பார்த்து பானு சிஸ்டர் எச்சி ஊறிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா அவங்களுக்கு தான் தடுமோ இருமல் ரொம்ப சலதோஷம் பிடிச்சிருக்குது. அதனால தான் விரும்பி நண்டு சூப்பு வச்சு கேட்டாங்க. அவங்களுக்காண்டி நான் விரும்பி மண் சட்டியில நண்டு சூப்பு வச்சு கொடுத்துருக்கேன். இப்ப நான் குடிச்சதுக்கு அப்புறம் வீடியோவை முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க சாப்பிடுவாங்க. சூப்பு வேணும்னா கண்டிப்பா எங்க வீட்டுக்கு வந்தா நான் உங்களுக்கு நண்டு சூப்பு வச்சு தருவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க பெல் பட்டனை தட்டி விட்டு போங்க. எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றி.
உண்மையிலேயே நண்டு சூப்பு வந்து நம்ம சளி இருமல் அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம நண்டு சூப்பு வச்சு குடிச்சோன்ட்டா நம்மளுக்கு சளி இருமல் வந்து குறையுங்க. அதுக்காண்டி தான் நம்ம நண்டு சூப்பு வைக்க சொன்ன மதினிக்கிட்ட. எனக்கு சரியான சளியும் இருமலும் அதிகமாக இருக்குது, அதனால வச்சு கேட்டேன், வச்சு தந்திருக்காங்க. நம்மளும் வீடியோ முடிச்சுட்டு குடித்து பார்ப்போம். நீங்களும் மறக்காமல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரொம்ப நன்றி.